எப்படி ஜப்பானை மிஞ்சி போயிடும்? தனிநபர் வருமானத்தில் இந்தியா ஐம்பதாவது நாடுகள் பட்டியலில் இருக்கு. எப்படி ஜப்பானை விட பொருளாதாரத்தில் வசதி ஆயிடும்? அதனாலதான் தொழிற்சங்கங்கள் குறைந்தபட்சம் மாதம் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுன்னு கோரிக்கை வச்சிருக்கு. குறைந்தபட்சம் நீ பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கித்தான் ஒரு மாத குடும்பத்தை ஓட்ட வேண்டிய நிலைக்கு தொழிலாளர்கள் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. நாங்க என்ன கேட்கிறோம்னா, கடலூர்ல ரயில்வே கேட்டுக்கு ஆள் இல்லாம இங்க நேத்து பள்ளி வேன் ரயில் மீது மோதி மூணு மாணவர்கள் உயிரிழந்திருக்காங்க. மும்பையில விமான ரயில் விபத்து, ஆறு மாதத்துக்கு முன்னாடி கவரப்பேட்டையில ரயில் விபத்து. ரயில்வே துறையில் மட்டும் ஏழு லட்சம் பணியிடங்கள் காலியாயிருக்கு. காவல் ஆயுதப்படை காவல்துறையில ஒன்றரை லட்சம் பணியிடங்கள் காலி இருக்கு. மத்திய அரசு பணியில மட்டும் பத்து லட்சம் காலி பணியிடங்கள் இருக்கு. நாங்க என்ன கேட்கிறோம்னா, நீ அரசாங்க பணியில வேலை கொடுக்கலனாலும் பரவாயில்ல, இந்தியாவினுடைய கிராமப்புறத்துல வறுமையை ஒழித்த திட்டம் மகாத்மா காந்தி தேசிய கிராம வேலை உறுதியளிப்பு சட்டம், நூறு நாள் வேலை திட்டம். அந்த திட்டம் தான் இந்தியாவினுடைய பொருளாதார உற்பத்தியில ஒரு அடித்தளத்தை இன்னைக்கு ஏற்படுத்தி இருக்கு. எல்லா குடும்பங்கள்ல இருக்கிற பெண்கள் இன்னைக்கு அதிகமா அந்த வேலைக்கு போயிருக்காங்க. அந்த திட்டத்தை ஒழிக்கிறதுக்கு மோடி இன்னைக்கு வெறும் எண்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய், அந்த திட்டத்துக்கு பேரே நூறு நாள் வேலை. ஆனா நாற்பது நாள் வேலை கூட கொடுக்கல. கடந்த மூணு மாசமா அந்த வேலை கொடுக்கல. Tamilnadu க்கு மூவாயிரம் கோடி ரூபாய் ஆறு மாதம் வேலை செய்த நூறு நாள் வேலை தொழிலாளிக்கு சம்பள பாக்கி கொடுக்கலங்க மோடி. Tamilnadu டை வஞ்சித்தார் மோடி. இடதுசாரி கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சி, விவசாய தொழிலாளர் சங்கம், இடதுசாரி கட்சிகள் எல்லாம் போராட்டம் நடத்தணும். திமுக கட்சியை போராட்டம் நடத்த வேண்டிய சூழல் தள்ளப்பட்டது. எல்லாரும் போராடின பிறகுதான் மோடி ஆட்சியில மூவாயிரம் கோடி நூறு நாள் வேலை தொழிலாளிக்கு சம்பளம் பாக்கி கொடுத்தார். இந்தியாவுல முழுக்க கம்பெனியில வேலை செய்யறதை விட முறைசாரா தொழிலாளி, அன்னைக்கு வேலைக்கு போனாதான் சம்பளம், அடுத்த நாள் வேலை இருக்குமான்ற உத்தரவாதமே கிடையாது. அந்த முறைசாரா தொழிலாளிக்கு சமூக பாதுகாப்பு, கட்டுமான தொழிலாளி, சாலையோர வியாபாரி, ஆட்டோ ஓட்டும் தொழிலாளி, இந்த மாதிரி பல வகையான தொழிலாளர்களுக்கு பேரு முறைசாரா தொழிலாளி. அவங்க முறையற்ற முறையில வேலை செய்யறாங்க. ஒரு கம்பெனியில வேலை செய்யற தொழிலாளிக்கு பேரு திரட்டப்பட்ட தொழிலாளி. ஆனா முறைசாரா தொழிலாளின்னு சொல்லக்கூடியவங்க இந்தியாவில் இருக்கிற தொண்ணூத்தி மூணு சதவீதம் பேர், வெறும் ஏழு சதவீதம் பேர் மட்டும்தான் ஆலையில வேலை செய்யற தொழிலாளி. தொண்ணூத்தி மூணு சதவீதம் பேர் முறைசாரா தொழிலாளி, எந்த சமூக பாதுகாப்பும் இல்லாத தொழிலாளி. அந்த தொழிலாளிக்கு தான் முறை சமூக பாதுகாப்பை ஏற்படுத்தணும்னு சொல்லி அனைத்து தொழிற்சங்கங்களும் உழைக்கிற மக்களும் இந்த போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. இந்தியாவில் இருக்கிற பெரும்பான்மை மக்கள் விவசாயி. நிலத்தடி நீரை எடுக்கிறது கூட வரி போட்டிருக்காங்க மோடி அரசு. நிலத்தடியிலிருந்து நிலத்திலிருந்து நீரை எடுத்து விவசாயிக்கு பயன்படுத்துற அந்த நிலத்தடி நீருக்கு கூட வரி போடுகிற ஒரு கொடூரம் மோடி ஆட்சியில நடந்துகிட்டு இருக்கு. இந்த வரியெல்லாம் யாருக்கு? கார்ப்பரேட் முதலாளிக்கு. ஜிஎஸ்டி வரியா இருந்தாலும், பெட்ரோல் டீசல் மீது போடக்கூடிய வரியா இருந்தாலும், எல்லா வரியும் யாருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் கோடி ரூபாய். மோடி ஆட்சியில் பதினோரு ஆண்டு காலத்தில் பதினேழு லட்சம் கோடி ரூபாய் அரசுக்கு வர வேண்டிய வருவாய் இழப்பு ஏற்பட்டு அம்பானிக்கும் அதானிக்கும் மடைமாற்றம் செய்யப்பட்டிருக்கு. இப்ப மோடி டிஜிட்டல் இந்தியாவை மாத்திட்டாரு. எல்லார் கையில கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு எல்லாம் இருக்கு. கொடுமைன்னா தெரியுங்களா? வீடு கட்டணுமா கடன் வாங்கிக்க, பசங்களை படிக்க வைக்கணுமா கடன் வாங்கிக்க, எல்லாத்துக்கும் கடன். இந்தியாவில் இருக்கிற அரசு மற்றும் தனியார் வங்கிகளில் கடன் வாங்கி திருப்பி செலுத்த வேண்டிய கடன் தொகை எவ்வளவு தெரியுங்களா? இருபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாய். இதான் மோடியினுடைய ஆட்சி. இப்ப யாருக்கு ஆதரவான ஆட்சி நடத்துறாரு மோடி? எனவேதான் உழைக்கிற மக்கள் இந்த வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. நாளைக்கு பத்திரிகை செய்தி வரும், தொழில் முடங்கியது, அரசுக்கு வருவாய் இழப்பு ஐநூறு கோடி, ஆயிரம் கோடின்னு நாளைக்கு பத்திரிகை செய்தி வரும். தொழிலாளர்களை பொறுத்தவரை இது இருபத்தி ரெண்டாவது வேலை நிறுத்தம். நாடு விடுதலை பெற்று இருபத்தி ரெண்டு வேலை நிறுத்தங்களை இந்த தேசம் சந்தித்திருக்கிறது. முப்பது கோடிக்கும் மேற்பட்ட உழைக்கும் மக்கள் இந்த வேலை நிறுத்தத்திலே பங்கெடுத்திருக்கிறார்கள். வீணா இல்ல, எங்களுடைய உரிமையை பாதுகாக்க வேண்டும், எங்களுடைய வாழ்வாதார உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்றுதான் உழைக்கிற மக்கள் இந்த போராட்டத்திலே, வேலை நிறுத்தத்திலே பங்கெடுத்திருக்கிறார்கள். தேசம் காக்கும் இந்த மகத்தான போராட்டத்திற்கு இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் அனைவரும் பேராதரவை வழங்க வேண்டும் என்று கேட்டு இந்த போராட்டத்திலே பங்கெடுத்திருக்கிற அனைத்து தொழிலாளர்களுக்கும் இடதுசாரி இயக்கங்கள், விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், எல் திமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளின் சார்பிலும் போராட்டத்திலே பங்கெடுத்திருக்கிற அனைவருக்கும்.